ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வீடியோவில் அட்சய திருதிக்கு நம்ம என்ன பண்ணோம் அதான் பார்க்க போகிறோம். காலையில் மகாலட்சுமி கடாட்சமாக வாசலில் வந்து கோலம் போட்டுட்டு வீட்டையும் வந்து சுத்தமாக தொடச்சிட்டு நம்ம பெரிய பாளையத்தம்மன் சாமிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கு வச்சு பூஜை பண்ணிட்டு பிரசாதமும் படைச்சிட்டு நேராக பூஜை ரூமுக்கு வந்துட்டோம். பூஜை அறையில் சாமி படங்களை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சாமிக்கு வந்து பூ அலங்காரம் செஞ்சுட்டு ஒரு மணக்கட்டையில் பச்சை துணியை விரிச்சிட்டு அதில் தட்டு மேலே கொஞ்சமாக அரிசியை வந்து பரப்பிட்டு அதுக்கு மேலே லட்சுமி குபேர சாமியை வந்து வச்சுட்டு குத்து விளக்கை ஏற்றிட்டு இப்போ இன்னொரு தட்டில் வெற்றிலை அழகாக அடுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து அரிசியை பரப்பிட்டு சாமந்தி பூவை வந்து அலங்காரம் பண்ணிட்டு இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே மஞ்சளை வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு ஊதுவத்தி ஏற்றிட்டு சாம்பிராணி புகை வந்து போட்டுட்டு ஒரு வாழை இலையில ஒரு பக்கம் செவ்வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம், பால் பாயாசம், கல்லுப்பு, மஞ்சள், கற்கண்டு சாதம், கொஞ்சமாக தண்ணியில் வந்து வெள்ளையருக்கும்பு போட்டு வச்சுட்டு சாமி முன்னாடி கற்பூரத்தை கொளுத்திட்டு சிம்பிளாக சாமியை வந்து கும்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு